Hi students, good afternoon. இப்போ நம்ம இந்த group4 2024இல் challenge பண்ண வேண்டிய கொஸ்டின்ஸ்லாம் தனித்தனியாக பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம், அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பார்த்துட்டு சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, ஸோ நான் ப்ரூஃபோட இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமன் வந்தான் நீங்கள் கிளைம் பண்ணுற மாதிரி இருந்தால், ஓகேங்களா, வினைமுற்று தொடருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th old book. ஓகேவா? 10th old புக்கில் இந்த சென்டென்ஸோடய கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எடுத்து நீங்கள் pdf convert பண்ணி என்ன பண்ணிக்கலாம், 10th old book அப்படின்னு சொல்லிட்டு ரெஃபரன்ஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? சரி, ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எழுவாய் தொடர் இதுக்கு ஆன்சர் ரைட்டு அப்படின்னாலுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்று தொடருக்கும் ராமன் வந்தான் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்காக நம்ம புக்கில் நம்மளுக்கு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், அதை காட்டி நம்ம கிளைம் பண்ணலாம். ஓகேவா? ஸோ பண்ணி பாருங்க, எடுத்துக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவின் கண்டிப்பா, ஓகேவா, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி வந்து பார்த்தீங்கன்னா யோவான், ரைட்டாவா? ஸோ யோவான், அருளப்பன் ரெண்டுமே ரைட்டு. திருமுழுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவருக்கு கொடுத்த பட்டம் தான். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். ஓகேவா? இப்போ வீரமாமுனிவர் தேம்பாவணியை இயற்றுவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர்னு இருந்தாவே நம்ம என்ன பண்ணுவோம், போட்டுருவோம். இல்ல நான் இஸ்மத் சன்னியாசி வீரமாமுனிவர்னு இருந்தா தான் போடுவோம்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஓகேவா? ஸோ அப்படி கிடையாது, யோவான் அப்படிங்கிறது ரைட் தான். ஸோ இது நீங்க என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 10th new புக்ல இருக்கு. ஓகேங்களா? 10th new புக்ல இருக்குது. அதே மாதிரி ஓல்டு வெர்ஷனும் ஒன்று நான் காட்டுறேன் பாருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, இதெல்லாம் நம்மளுக்கு இருக்குது பாருங்க. கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவன் திருமுழுக்கு யோவான். ஓகேங்களா? இவரை அருளப்பன் என்றும் குறிப்பிடுவார். இவரே கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. ஓகேவா? ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கருணையின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர்ல அப்படிலாம் வந்து வச்சிருக்காங்க. இது வந்து 10th new புக்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குது. ஸோ இதை வச்சு நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வேணும்னா இன்னொன்று காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, ஓல்டு தேம்பாவணி. இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் காண்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க பாருங்க, தமிழ் இலக்கிய கழகம். ஓகேவா? ஸோ தமிழ் இலக்கிய கழகம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வெளியிட்டு இருக்கிறாங்க. இதில் பாருங்க, இதை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தமிழ் இலக்கிய கழகம் தூத்துக்குடி. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க, டைட்டிலே கொடுத்துருக்காங்க பாருங்க, கருணையன் மாட்சி படலம் கிறிஸ்துநாதரின் முன்னோடி எனப்படும். புரியுதுங்களா? கருணையன் பிராக்கெட்ல பாருங்க யோவான்னு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? வரலாற்றை கூறுவது. அப்ப யோவான்னே கொடுத்துருக்காங்க பாருங்க, கிறிஸ்துவின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு யோவான்னே டைரக்டா கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல திருமுழுக்கு யோவான்லாம் கொடுக்க கிடையாது. ஓகேங்களா? சோ அப்ப இந்த யோவானும் அந்த திருமுழுக்கு யோவானும் ரெண்டும் ஒண்ணுதான். ஓகேவா? சோ இதையும் வேணாலும் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, எடுத்து வைங்க. நம்மளுக்கு தேவை இதுக்கு கிரேஸ் மார்க். அருளப்பனுக்கு அவங்க கொடுக்கட்டும், நான் வேணாம்னு சொல்ல. நம்ம யோவான்னு போட்டவங்களுக்கு கொடுத்தாகணும். ஓகேவா? சோ இதையும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ இது வேணாலும் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. எது இருந்தாலும் சரி. ஓகேவா? சோ ரெண்டு இருக்குது, பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனோன்மணியம். ஓகேங்களா? ஸோ சிவகாமியின் சபதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. ஓகேங்களா? ஸோ சரிதம் அப்படிங்கிறது தான் ரைட்டு. ஓகேவா? ஸோ அது இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 4மே தப்பு. ஓகேங்களா? இது ஆப்ஷன் 4மே தப்பு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ப்ரூஃபையும் நம்ம என்ன பண்ணிடலாம், வச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது பாருங்க 11th Tamil new புக்கில் இருக்கு. ஸோ மனோன்மணியத்தில். ஓகேங்களா? ஸோ அந்த லைன்ல பார்க்கும்போது இங்கே பாருங்க லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க பாருங்க, ரெட் லைன் ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. மனோன்மணியத்தில் உள்ள கிளைக்கதை சிவகாமியின் சரிதம். ஓகேங்களா? அவங்க சிவகாமியின் சபதம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சரிதம் அப்படிங்கிறது தான் ரைட்டு. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது ஆன்சர் எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து நீங்க நன் ஆஃப் the அபோன்னு சொல்லி நீங்க கொடுக்கணும். ஆன்சர் எதுன்னு கேட்கும்போது நன் ஆஃப் the அபோன்னு சொல்லி நீங்க கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இதை கிளைம் பண்ணிட்டீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் கிடைச்சிரும். ஓகேவா? Next one. Okay students, next இதுல வந்து பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உழவர் கடன் அட்டை KCC 1998. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மைய வங்கி மற்றும் NABARD வங்கின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அது ஓகே தான், நோ ப்ராப்ளம். 11th புக்கின் படி இது கரெக்ட், அப்சல்யூட்லி கரெக்ட். ஓகேவா? ஸோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆனால் மற்ற வந்து அஃபீஷியல் வெப்சைட்ஸ் அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா NABARD வங்கி அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் தான். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம், கிளைம் பண்ணி கேட்க போறோம். ஓகேவா? ஸோ அதுக்கான ப்ரூஃப்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுக்கு பாருங்க, இது NABARD வங்கியினுடைய சோர்ஸ்லேருந்து எடுத்திருக்குது. ஓகேங்களா? ஸோ NABARD வங்கியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேருந்து இதை நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், எடுத்திருக்கிறோம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா KCC பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டான லைன்ஸ்ல இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் லைன்லேயே பாருங்க இருக்குது. ஓகேங்களா? அதை Kisan credit card KCC scheme in August 1998. Next வந்து பார்த்தீங்கன்னா the model of KCC scheme was prepared by NABARD. ஓகேங்களா? ஸோ இந்த லைன் நம்மளுக்கு போதும். ஓகேவா? வாஸ் ப்ரிப்பேர்ட்னா தயாரிக்கப்பட்டது, நபார்டால் தயாரிக்கப்பட்டது அப்படின்னு இங்க நம்மளுக்கு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதை வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்க அஃபீஷியலா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், இதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பாருங்க, இதையும் பாருங்க, அஃபீஷியல் எத்தனை காலேஜ் பாருங்க ரெக்கமெண்ட் பண்ணி, எத்தனை யூனிவர்சிட்டி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அக்ரிகல்ச்சரல் கிரெடிட் இன் இந்தியா. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா NABARD தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட சோர்ஸ் இதில் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஓகேங்களா? இதில் பாருங்க, the Kisan credit card is credit card program launched by Indian banks, Indian bank இல்லை Indian banks in August 1998. The National Bank for Agriculture and Rural Development, அதாவது NABARD, developed this model scheme. புரியுதுங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிசான் கிரெடிட் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணதும் சரி, ப்ரிப்பேர் பண்ணதும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா NABARD தான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சோர்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் கிளைம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதையும் வைக்கிறேன், இந்த ப்ரூஃபையும் நான் வைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ரெண்டையும் வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த சம்முக்கு தான் வந்து போதிய ப்ரூஃப் எதுவும் கையில் இல்லை, ஏதாவது யோசனை பண்ணுங்க. பட் ஏபியும் இதுக்கு ஆன்சர் வரும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை, எல்லாம் ப்ரூஃப் பண்ணியும் காமிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஏதாவது கிடைக்குதான்னு பாருங்க. கிடைச்சா நம்ம என்ன பண்ணலாம், சேலஞ்ச் பண்ணிடலாம்.
என்ன பண்றதுன்னு தெரியல, நானும் பார்த்துட்டே தான் இருக்கிறேன். இதுக்கு வந்து எதுவும் ப்ரூஃப் கிடைக்க மாட்டேங்குது. இதே தான் கிடைக்கணும்னு இல்லை, இதே மாதிரி ரெண்டு நம்பர் கொடுத்து ஒரு ரேஷியோ கொடுத்து அதனுடைய எல்சிஎம் என்னன்னு சொல்லி கேட்கறாங்க அப்படின்னா இதுதான் இல்லை, இதே தான் கொடுக்கணும் இல்லை, வேற ஏதாவது இருந்தா கூட கொடுங்க, நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏதாவது இருந்தாலும் சர்ச் பண்ணுங்க. கண்டிப்பா ஏபி போட்டவங்களுக்கு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டுங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரியாக பொறுத்துக தொல்லுயிரினை ஃபாசில்ஸ். ஓகேங்களா? தொல்லுயிரினை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, இந்த ஃபாசில்ஸ் தான் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? இங்கிலீஷ்லேயும் ஒரு தடவை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் பைட்டா ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ நியூ புக்கின் படி இது அப்சல்யூட்லி ரைட். ஓகேங்களா? இதை நம்ம மறுக்கல, இது ரைட் தான். பட்டு ஓல்டு புக்கு இன்னும் எக்ஸ்ட்ராஸ். ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பெரியார் யூனிவர்சிட்டி எடுத்துருக்கிறோம், அழகப்பா யூனிவர்சிட்டி எடுத்துருக்கிறோம். ஓகேங்களா? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய 1996 புக்கில் வரக்கூடிய சில புக்ஸ்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த டெரிட்டோஃபைட்டுக்கு லெபிடோ கார்பன் அப்படிங்கிற தொல்லுயிரியும் கரெக்டான மேட்ச் தான். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான மேட்சாக தான் இருக்குது. ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம கிட்ட பக்காவான எவிடன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதையும் நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, இந்த புக்கு தான். ஸோ தொல் தாவரவியல். ஓகேங்களா? பேலியோபாட்னி அப்படிங்கிறது தொல் தாவரவியல். ஓகே, ஸோ அதனுடைய ஆத்தர் பாருங்க, எஸ் பழனியப்பன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அஃபீஷியல் புக்ஸ். ஓகேங்களா? ஆமா, இது வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா பதிப்பகம் வந்து பார்த்தீங்கன்னா 1996. புரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய அட்ரஸ் இது கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, நம்மளுக்கு பக்காவா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தொல்லுயிரிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதை பத்தி நம்ம பார்க்க போறோம் பாருங்க, டெரிட்டோஃபைட்டை பத்தி பார்க்க போறோம். டெரிட்டோஃபைட்ல ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெபிடோ கார்பன் பாருங்க, இங்க இருக்குது பாருங்க. பில பாருங்க, ஏ பி கொடுத்துருக்காங்க, வகை நிறைய கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்டா பில லாஸ்டா கொடுத்துருக்காங்க பாருங்க, லெபிடோ கார்பன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம இப்போ என்ன பண்ணலாம், காட்டிக்கலாம். ஓகே, இப்போ டெரிட்டோஃபைட்டுக்கு பாருங்க, அழகப்பா யூனிவர்சிட்டி இருக்குது, பெரியார் யூனிவர்சிட்டி இருக்குது. ஓகேங்களா? அந்த புக்கும் இருக்குது, எல்லாமே நான் காட்டிடுறேன். ஸோ அழகப்பா யூனிவர்சிட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா டெரிட்டோஃபைட்டுக்கு எக்ஸாம்பிள் சொல்றோம். பேஜ் நம்பர் எதில் இருக்குதுன்னா, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பேஜ் நம்பர் 281. ஓகேங்களா? பேஜ் நம்பர் 281 அழகப்பா யூனிவர்சிட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, பிரியோஃபைட்டால வந்து பார்த்தீங்கன்னா லெபிடோ கார்பன் இருக்குது பாருங்க. ஓகேங்களா? ஸோ லெபிடோ கார்பன் நம்மளுக்கு இருக்கு. ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 281. ஓகேவா? ஸோ இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டெரிட்டோஃபைட்டா பற்றி தான் நம்மளுக்கு இந்த நோட்ஸ், ஃபுல் நோட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெரிட்டோஃபைட்டா பற்றி தான். ஓகேங்களா? ஸோ டெரிட்டோஃபைட்டா பற்றி தான் நம்மளுக்கு எவிடன்ஸோட இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அழகப்பா யூனிவர்சிட்டி, பெரியார் யூனிவர்சிட்டி நினைக்கிறேன். பெரியார் யூனிவர்சிட்டிலையும் இதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஓகே, நேற்று நான் காட்டினேன். ஓகேங்களா? நேற்று உங்களுக்கு நான் வீடியோவில் பெரியார் யூனிவர்சிட்டி காட்டிட்டேன். ஆனால் அதையும் நான் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் நினைக்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எது வேணாலும் நீங்கள் எவிடன்ஸாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதுப்பு நில மானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா கொடுத்துருக்காங்க. ஸோ என்டையர்லி இது வந்து பார்த்தீங்கன்னா ராங். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா த மவுண்டைன் ஸ்கொயரல். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை அணில் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரைட்டு. ஓகேவா? அவங்க மகாராஷ்டிரா கொடுத்துருக்காங்க, இது தப்பு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? அப்படிங்கிறதுக்கு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எவிடன்ஸ் இருக்குது. அதை நம்ம இப்போ காட்டுறோம், அதையும் சேர்த்து நீங்க பண்ணிக்கோ. இதுக்கு பாருங்க, இந்து இயர் புக்கு 2024. ஓகேங்களா? இந்து தமிழ் இயர் புக்கு. ஸோ இதெல்லாம் பக்கா எவிடன்ஸ். ஓகேவா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, மாநில விலங்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. மாநில விலங்கு சதுப்பு நில மான் கொடுத்துருக்காங்களா? ஸோ உத்தரப்பிரதேசத்துக்கு தான் அது வருது. ஓகேங்களா? அவங்க உத்தரப்பிரதேச ஆப்ஷன்லேயே கொடுக்குறா. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதையே வச்சு நீங்க என்ன பண்ணிக்கோங்க, கிளைம் பண்ணிக்கோங்க. இதனுடைய pdf நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஓகேங்களா? வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்க. ஓகேங்களா? வேற ஏதாவது எவிடன்ஸ் ஏதாவது எதுனாலும் எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க, நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். இதனுடைய எல்லா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா pdf நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஓகேவா?